tamil cinema வில் அசைக்க முடியாத பிரபல முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவருக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட இந்த வளர்ச்சிக்கு காரணம் ரசிகர்கள்னே சொல்லலாம். ரசிகர்களும் thalapathy vijay சார் மீது வச்சிருக்கும் பாசத்தை ஒவ்வொரு திரைப்பட ரிலீஸிலும் நிரூபிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்படிப்பட்ட ரசிகர்கள் குறித்து thalapathy vijay சார் கூறிய புல்லரிக்க வைக்கும் வார்த்தைகளை நடிகர் Sathish வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல திரைப்பட நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்ட காமெடி நடிகர் Sathish வந்துட்டு thalapathy vijay சார் குறித்து சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போதுமே thalapathy vijay சார் அவரோட ரசிகர்கள் குறித்து பேசிக்கிட்டே இருப்பாரு. ரசிகர்கள் மீது thalapathy vijay சாரும் அளவு கடந்த பாசம் வச்சிருக்காரு. என்னோட படம் ஓடுதோ இல்லையோ, நான் மகிழ்ச்சியா இருக்கிறேனோ இல்ல துக்கத்துல இருக்கிறேனோ, அப்போதெல்லாம் என் குடும்பம் நண்பர்கள் கூட இருப்பது சகஜம்தான். ஆனா எந்தவித எதிர்பார்ப்பும் சுயநலமும் இல்லாம என்னோட சோக துக்கங்களை தங்களுடையதா பார்க்கிறவங்களை எனக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத என்னோட ரசிகர்கள் தான் அப்படின்னு எப்போதுமே thalapathy vijay சார் ரசிகர்கள் குறித்து பேசிக்கிட்டே இருப்பாராம். இத மேடையில உருக்கமா தெரிவிச்சிருக்காரு நடிகர் Sathish. நடிகர் Sathish இப்படி சொன்னதும் அங்கிருந்த விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் கைத்தட்டி விசில் சவுண்டு பறக்க அந்த அரங்கத்தையே அதிர வச்சிருக்காங்க. சரி okay friends, thalapathy vijay sir பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.